Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, blouse ஸ்டிச் பண்ணிக்கினேன். அதாவது வந்துட்டு நான் வீட்லேயே வேலை செஞ்சுக்கிட்டு வெளியும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எப்படி இந்த டைலரிங் வேலையில் டைம் மேனேஜ்மெண்ட்டை எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிற போகிறேன் அப்படின்றது தான் உங்கள் கூட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே லைக் பண்ணிட்டும் பாருங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு அடுத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் சேர்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான் வந்துட்டு நம்மளுக்கு கடவுள் வந்து ஒரு நாளைக்கான நேரத்தை கொடுத்துட்ருக்காரு. அந்த நேரத்தை நம்ம எப்படி வந்து பயனுள்ளதாக மாற்றலாம் அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாமே என்ன பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு, அதாவது வந்து நான் இப்போ வந்து டைலரிங் ஒர்க்குக்கு நான் சொல்கிறேன். இது எந்த வேலைக்கு வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் அந்த வேலையை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு வேலை செய்கிறோன்னா அதில் ஃபுல் எஃபர்ட்டும் போட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும். அந்த ஃபுல் எஃபர்ட் எப்படி வந்து பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அதுக்கு முக்கியமான தேவையே அப்படின்றது பார்த்திங்கன்னா டைம் தான். இப்போ நம்ம எந்த டைமில் எப்படியெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்றத நம்ம முன்கூட்டியே ஒன்று ஒரு டைரியில் எழுதி வச்சுருக்கணும். இல்லை நம்ம இந்த டைமுக்கு இதை செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம மனசில் நம்ம ஆழமாக பதிய வச்சுக்கிட்டாலே போதும். நம்ம அடுத்தடுத்த வேலைகளை செய்யும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய டைமிங்கை நான் எப்படி வந்து ஷெட்யூல் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நைட்டு தேவையான, அதாவது நாளைக்கு தைக்க போகிற ட்ரெஸ்ஸோட த அளவுகள் சரியாக எடுத்து அதை வந்து நான் வந்து கட் பண்ணி டைம் கிடைக்கும்போது, அதாவது வந்து நைட் டைமில் தான் எனக்கு வந்து மேக்ஸிமம் டைம் கிடைக்கும். அந்த டைமில் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு ஒரு நைன் டு டென்னுக்குள்ளே வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுருவோம். அதாவது வந்து ஒரு நாளைக்கு கண்டினியூவாக உட்காந்து தைக்கணும் அப்படின்லாம் நான் விருப்பப்படவே மாட்டேன். ஸோ நம்ம வீட்டு வேலைகளையும் பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அது அங்கே இருக்கிற ஒரு நல்ல பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நான் தைச்சி கொடுக்குற blouse எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தவங்க ரெண்டு பேராவது எனக்கு வந்து blouse கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அப்படியே வந்து கொடுத்துட்ருக்கும்போது அந்த ட்ரெஸ்ஸஸை வந்து நான் எப்படி வந்து டைம் ஷெட்யூல் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சுற்றி வீட்டை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நான் வந்து ப்ளவுசஸ் வந்து ஸ்டிச் பண்ணி தரேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மேக்ஸிமம் வந்து டைமிங் வந்து ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நான் வந்து நைட்டு வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து ஒரு மூணு blouse நான் ஸ்டிச் பண்ண போகிறேன் அடுத்த நாள் அப்படின்னா ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு ப்ளவுஸும், அதுக்கப்புறமேட்டா டின்னர் வேலைகளை முடிச்சுட்டு ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிப்பேன். செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஒரு ப்ளவுஸும், ஸோ அது முடிச்சதுக்கப்புறமா நைன் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் ஒரு ப்ளவுஸை வந்து இதை மாதிரி ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு வந்து டின்னரு இல்லை வந்து சாப்பாடு இது எல்லாமே முடிச்சுட்டு வந்து நான் வந்து ஈவினிங் டைமில் ஒரு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன். அதுவும் லைனிங் blouse. என் எனக்கு கொடுக்குற எல்லாருமே எல்லா கஸ்டமரும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெளியே போட்டு போகிற ப்ளவுஸாக இருந்தால் ஒரு டூ டேஸ் எடுத்துக்குவேன். இல்லை லைனிங் blouse தான் கண்டினியூவாக எந்த டிசைனும் இல்லை எனக்கு சிம்பிளாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் மட்டும்தான் எடுத்துக்குவேன். அதுக்கே நான் வந்து ஒரு நாள் கட் பண்ணிவிட்டு மறாவது நாள் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம். எல்லாருமே கேட்கலாம், ஒரு மணி நேரத்தில் லைனிங் blouse கட் பண்ண முடியுமா, கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாமா அப்படின்ட்டு. மொதல் நாள் கட் பண்ணி வச்சுட்டா கண்டிப்பாக தைக்கிறதுக்கு ஒரு மணி நேரமே அதிகம்தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு டேக்கில் கொடுக்குற ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன். பார்த்திங்கன்னா நூலே கட் பண்ணாமல் கண்டினியூவாக எப்படி வந்து ப்ளவுஸை வந்து லைனிங் blouse வந்து தைக்கிறது அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் நான் வந்து கண்டினியூவாக காமிச்சிருப்பேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எப்படி வந்து வேகமாக தைக்கலாம் அப்படின்றத காமிச்சிருப்பேன். நம்மளுக்கு எடுக்கக்கூடிய டைம், அதாவது வந்து blouse தைச்சதுக்கப்புறமா நம்மளுக்கு எடுக்கக்கூடிய டைம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காஜாவும் ஹூக்கு கட்டுறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு டைம் எடுக்கும். அதை மேக்ஸிமம் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஓரளவுக்கு பழகிட்டாலே போதும், அவங்களும் நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா என் எங்கள் வீட்டில் என்னோடய பொண்ணுக்கு நான் வந்து பழகியிருக்கேன். ஸோ நான் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணி கொடுத்தேன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹூக்கு ஐப்பட்டி க ஐலாம் கட்டி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை டிசைன் blouse ஏதாவது ஸ்டிச் பண்ணேன் அப்படின்னா பீட்ஸ் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதையும் நான் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த வேலைகளையும் சின்ன சின்ன வேலைகளையும் அவங்க வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க, சாரி செஞ்சு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு நான் வந்து ஓரளவுக்கு என்ன ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களோட ஹெல்பிங்க்கு எதுக்காவது கேட்டாங்க அப்படின்னா நான் அவங்களுக்கு வந்து எதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னாலும் அந்த செலவுக்கு கொஞ்சமாக ஒரு மினிமம் அமௌண்ட்டு கொடுத்து நீங்கள் இதை வாங்கிக்கிங்கன்னு சொல்லியும் கொடுத்துருவேன். ஸோ இதை மாதிரி செய்யறதுனால அவங்களும் வந்து ஒரு பாக்கெட் மணி கிடைக்கிற மாதிரி ஈஸியாக காலேஜ் போகிற பிள்ளைங்க தான், ஆனால் வந்து ஈஸியாக அவங்களுக்கும் ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்கிது அப்படின்றது அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கை வந்து அவங்களும் ரொம்ப மன திருப்தியோடு செய்வாங்க. ஸோ இந்த இந்த மாதிரி கூட நீங்கள் டைமை வந்து சேவ் பண்ணலாம். இதில் என்ன டைம் சேவ் பண்ணுறது அப்படின்னு கே கேட்டிங்கன்னா இது கூட சின்ன சின்ன வேலைகளை கூட நம்ம கரெக்டாக ஷெட்யூல் போட்டோம் அப்படின்னா நம்மளாலையும் ஈஸியாக தையல் தொழிலில் நம்ம வந்து முன்னேற்றத்தை காண முடியும். இப்போ எல்லாருமே ஃபஸ்ட்டுலாம் பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவி டிவி தான் பார்ப்போம். முக்கால்வாசி டிவி பார்ப்போம். அந்த டிவி சீரியலும் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு செவன் ஓ கிளாக்குக்கு மேலே தான் ஓரளவுக்கு ஒரு நாலு நாடகம் அந்த மாதிரி வந்து போடுவாங்க. நம்மளும் அந்த டைமை பார்ப்போம். அதோட மதியானம்லாம் மூவி பிடிச்ச படமாக இருந்தால் பார்ப்போம், அப்படி இல்லைன்னா மூவி பார்க்க மாட்டோம். ஸோ இப்படி தான் நம்மளோட டைமிங் முதல்லாம் போயிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா கையில் செல்லு, இதுதான் இப்போ முக்கியமாக நம்மளுக்கு வந்து நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணுறது அப்படின்றதே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த செல்லு தான். இந்த செல்லு இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம எ எந்த டைம் நம்ம பிடிச்ச படம் பார்க்கணும் அப்படின்னாலே உடனே நம்ம அதை தட்டினா உடனே வந்துடும். ஸோ அது பார்க்கறதுனால நம்மளுக்கு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டென் மினிட்ஸ் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை மூணு மணி நேரம் இந்த செல்லுலே நம்ம முழுகி போயிடுவோம். ஸோ இது எனக்கும் தான் பொருந்தும். நானும் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்மளுக்கு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம ஒரு பத்து நிமிஷம் செல்லை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தனாலே போதும், முடிஞ்சிடுச்சு. எனக்கு வந்து ஒரு மணி நேரம் சுத்தமாக வேஸ்ட்டாகவே போயிடும். நான் அதனால் இப்போலாம் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து மொபைல் எடுக்கிறேன் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாத்தையுமே நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த நோட்டிஃபிகேஷன் இருந்தால் மட்டும்தானே எனக்கு ஏதாவது வந்ததுன்னா நம்ம போய் அதை போய் நம்ம போய் பார்க்கணுன்னு தோணும். அதனால் நோட்டிஃபிகேஷன் ஓரளவுக்கு கட் பண்ணிட்டேன். ஓரளவுக்கு என்னால் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுது. அடுத்தது பார்த்திங்கன்னா நான் ஒர்க் பண்ணுற இடத்துல பார்த்திங்கன்னா மொபைல் வந்து ஃபஸ்ட்டுலாம் அலோடு இருந்தது தான். இப்போ மொபைல் என்ன பண்ணிட்டாங்க, அலோட் பண்ணுறதை நி நிறுத்திட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு என்னால் அந்த அந்த இடத்துலையும் மொபைலை பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்ததுனால அங்கேயும் என்னால் பார்க்கவும் முடியாது. ஸோ ஈவினிங் வந்ததுக்கப்புறமா டைம் வந்து நான் கரெக்டாக டைம் செட் பண்ணிக்குவேன். இந்த தேர்ட்டி மினிட்ஸ் நம்ம வந்து மொபைல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு டைமிங். என்கிட்ட நம்மளும் வந்து எந்த நேரமும் அது ஒரு கை மாதிரி ஆயிடுச்சு. அதனால் வந்து அந்த மொபைல் பார்க்காம இருந்தாலும் நம்மளால் வந்து எதுவுமே பண்ணவும் முடியாது. இப்போ எல்லா விஷயங்களும் டிவியோட இப்போ மொபைலில் தான் பார்த்திங்கன்னா நாட்டு நடப்பு எல்லாமே வந்துட்டுருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மொபைலை பார்க்க வேண்டிய டைமிங்கை செட் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவை, அந்த மொபைலில் நம்மளுக்கு தேவையானதை மட்டும் பார்த்துட்டு ஓரளவுக்கு எடுத்துருவேன். இது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, எந்த பா எந்த படம் பார்க்கணும் அப்படின்றத செட் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கினே கூட நான் பார்ப்பேன். மு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டை வந்து நான் கேட்டுட்ருப்பேன். அப்படி கேட்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கும் டைம் போகிறதே தெரியாது. நானும் வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடுவேன். இதே மாதிரி ஆர்வத்தோடு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருப்பேன். இதோட கண்டினியூவாக இன்னும் நிறைய உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் இந்த வீடியோ ரொம்பவே லென்த்தாக, இது வரைக்கும் பேசுகிறதே லென்த் ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை மாதிரி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு லைக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு ரீச் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். மறக்காமல் நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. நிச்சயமாக வந்து வீடியோக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூவாக பாருங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.